சபாஸ் மீனா, உண்மையாலுமே வந்து ஃபயர் எபிசோடு இன்னைக்கு மீனாவுக்கு கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த ட்ரூத் will இதுக்கெல்லாம் வந்து ஹீரோக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் மீனா கிட்ட இருந்து அப்படிங்கிறது ஹாப்பியான விஷயம். எப்படி சொல்கிறதுனா, அவங்க பேசின ஒவ்வொரு டைலாக்ஸும் துப்பாக்கியிலேருந்து தோட்டா வரும்ல அந்த மாதிரி. ஏன்னா கணவரே இன்னொருத்தரை வச்சுக்கிட்டு மறைச்சிட்டு இருக்கிறியாங்கிற லெவலுக்கு கரெக்டு தான். ஒருத்தரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் தெரிய வருது, அத்தனை சொன்ன அத்தனை விஷயமும் பொய். அதுலேயும் அப்படியே ஒரு சீனை கட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. அதாவது அந்த சீனை கட் பண்ணி எடுக்கிறாங்களே, ஒரு வேளை ரசிகர்கள் என்னென்னலாம் ரோஹிணி நம்மக்கிட்ட கதை அளந்திருக்காங்க அப்படிங்கிறத மறந்துருந்தா அப்படின்ட்டு லாஸ்ட்டாக கூட மாமனார் கேட்குறாரு, ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் மறைச்சிருக்கியான்னு. அப்போ அம்மா இறந்துட்டாங்க, அப்பாவுடைய நடவடிக்கை, அதே அப்பா ஃபோட்டோ தான், பட் இருந்தாலும் அப்பாவுடைய நடவடிக்கை அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஒரு குழந்தை, அப்புறம் தன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க, அப்புறம் சொன்ன எல்லா விஷயங்களும் பேர் உட்பட எல்லாமே பொய் அப்படின்ட்டு மீனாவுடைய ஒரு அதிரடியான இது. சரி, அம்மா கிட்ட கிட்ட ஏதாச்சும் சாஃப்ட் ஆகிடுவாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா பெரியவங்கங்கும்போது அந்த சாஃப்ட் வரும், நீங்கள் பேசவே பேசாதீங்க, நீங்கள் அதுக்கு மேலே அப்படின்ட்டு இந்த இடத்துல மீனாவுடைய அந்த கோபம் அப்படிங்கிறது இருக்குது. காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, நான் செத்து போயிடுவேன் மிரட்டுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் மீனா வந்து இந்த பக்கம் திரும்பி நான் போய் சொல்கிறேன் போய் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக அது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டாங்கன்னா ஒரு ஹை வோல்டேஜ் ப்ரமோவாக வரும், நமக்கும் அந்த விஷயம் தெரியும். இந்த இடத்துல வந்து கிறிஷும் சரி அம்மாவும் சரி மீனா பக்கத்தில் இருக்காங்க. இப்போ அம்மா காலில் விழுந்தா, கிறிஷ் காலில் விழுந்தா கண்டிப்பாக மீனா மனசு இலகுவாங்க, அதாவது கொஞ்சம் குறையும் அவங்களுடைய கோபம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த இடத்துல கையாளுறாங்க. இனிமேல் இவங்க என்ன நடித்தாலும் மீனாவுக்கு தெரியுது. ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் தெரியும். ஒரே அடி எப்படி சொல்கிறதுனா வெடிக்க முடியாது, மெல்ல மெல்லமாக தான் வெ வெடிக்கும். இந்த இதில் ரோஹிணியோடைய உண்மை தெரியறதுங்கிறது மிளகா பட்டாசு மாதிரி ஒரு ஒருத்தருக்காக தெரிஞ்சு அப்படி தான் இருக்கும். நம்ம சரவடி எதிர்பார்க்குறோம், அப்படி வெடிஞ்சதுன்னா, அதாவது வெடிச்சதுன்னா தௌசண்ட் வாலாவாக இருந்தாலும் ஃபியூ செகண்ட்ஸில் முடிஞ்சிடும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கலாம் மிளகா பட்டாசு மாதிரி. அவங்க தீபாவளி ரிலேட்டடாக சொல்கிறாங்களா, நாங்களும் ஒரு உதாரணம் சொல்லுவோம்ல அப்படிங்கிறதான். எனிவேஸ், இந்த இடத்துல மீனாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு சொன்ன விஷயந்தான், முத்துக்கிட்டையாச்சும் அட்லீஸ்ட்டு சொல்லுவாங்களாங்கிறத பார்ப்போம். பட் இனிமேல் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே அந்த ஒரு மைண்ட் வாய்ஸு, இந்த பொய்யா சொல்கிறதுக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ரொம்ப நாள் மீனா தாங்கிக்க மாட்டாங்க. இன்றைக்கி மீனாவே ஒரு டைலாக் சொல்லியிருக்காங்க, நான் அந்த குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா அடுத்த வாரத்துக்கான அதிரடி ப்ரமோவாக இருக்கும். பார்ப்போம் அடுத்த வாரத்துக்கான அதிரடி ப்ரமோ என்னன்ட்டு நாளைக்கே தெரிஞ்சிடும் மீனாவுடைய முடிவு என்னங்கிறது. உங்களுடைய கருத்துக்கள். பட் இன்னைய இன்றைய அவங்களுடைய டைலாக்ஸ் எல்லாமே ஃபயர் மோடு தான், எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸ்டேடியம்.